ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத சொல்கிறேன். ரிஷப ராசிக்கு இவ்வளவு காலமாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் சனி பகவான் இருந்துட்டு வந்தார். இப்போ இந்த வருஷம் மார்ச் மாதத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றார். இதனால என்னென்ன விஷயங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க அப்படின்னா, இவ்வளவு காலமா தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் தொழில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா பிஸ்னஸில் சின்ன சின்ன தடங்கல்களும் இருந்துட்டு இருந்தது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால அம்மா வழியில சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சந்திப்பீங்க. அம்மாவுக்கு உடல்நல பிரச்சனைகளும் வந்துட்டு வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால காதல் வழியிலையும் மனைவி சம்பந்தமான விவகாரங்கள் கல்யாணத்திலையும் வந்துட்டு சில பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டே வந்திருப்பீங்க. இது எல்லாமே இவ்வளவு காலமாக நடந்துகிட்டு இருந்திருக்கும். இனி சனிப்பெயர்ச்சியின் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய காதல் விவகாரங்கள் அந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமா முடிவுக்கு வரும். அதே போல வீடு கட்டுறது, இடம் பொருள் வாங்குறது மாதிரியான யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் அமையும். அதிகமான செலவுகள் எல்லாமே கம்மியாயிட்டு முடிந்தவரை நீங்க செலவுகளை கம்மி பண்ணிட்டு லாபங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு இந்த வருடம் வந்து கட்டாயமா இருக்கு. பதினோராம் இடத்துக்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னா, பண விஷயங்கள்ல நிறைய லாபங்களை கொடுப்பாரு. தொழில் உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பாரு. ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, இல்ல சம்பள உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்கள் உங்களுக்கு கட்டாயமா நடக்கும். சனி உங்களுக்கு யோகக்காரகனா இருக்கிறாரு. அதனால நல்ல யோகங்களையும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை படுறதுனால பூர்வீக வழியில வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுடைய குழந்தைகளில் சின்ன சின்ன மன சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால குழந்தைங்க கிட்ட பேசுறதும் சரி, பூர்வீக வழி சொத்து விவகாரங்களையும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை படுறதுனால உங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானுடைய பார்வை படுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மந்த நிலை ஏற்படுற மாதிரியான ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு ஏற்படும். எந்த விஷயம் எடுத்தாலும் கொஞ்சம் மந்தமாக மெதுவாக நடக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இது எல்லாத்தையும் எந்த விதத்தில் தடுத்துக்கலாம் அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாதம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.